sir முப்பத்தி ஒன்று விடிஞ்சா ஒன்னாம் தேதி. ஸோ ஒன்றாம் தேதி நவம்பர் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நேரம் இதுதான். மூன்று பேருடைய விருச்சிக ராசி பிரவேசம் நடக்கவிருக்கிறது. சரி, அவங்க மூணு பேர் விருச்சிகத்துக்கு போனால் நமக்கு என்ன என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு பாதகாதிபதி வீடு அது. ராசியாதிபதி சூரியன் இந்த செவ்வாயோட சேர்ந்து கெட்டு போயிடுறார். அவருடைய குணத்தை இழந்துடுறார். ராசியாதிபதி சூரியன் தன்னிலையை மறந்து கடின நேரம் என்பது இந்த செவ்வாயோட வீட்டுல சூரியன் வரும்போது ஏற்படும். குரு பார்க்கிறதுனால சேஃப்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள என்னென்னலாம் நடக்கும், நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம். இன்னைக்கு ஆட்சி சார் முப்பத்தி ஒண்ணு விடிஞ்சா ஒன்னாம் தேதி. ஸோ ஒன்னாம் தேதி நவம்பர் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நேரம் இதுதான். எல்லாருக்குமே முக்கியமான நேரம் தான். ஏன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று நமக்கு இந்த வருஷம் முடிய போது, அதுக்குள்ள இந்த வருடம் என்ன சாதித்தோம். ஒவ்வொரு வருடமும் சிம்மராசிக்காரர்களே உங்களுடைய நல்ல விஷயமே என்னன்னா, உங்களை நீங்களே கேட்டுப்பீங்க. என்ன அப்படின்னா, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நம்ம எவ்வளோ வளர்ந்துருக்கோம், போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நம்ம எவ்வளோ மெச்சூர் ஆயிருக்கோம், போன வருஷத்துக்கு இந்த வருஷம் நம்ம எவ்வளோ கடன்களை அடைச்சிருக்கோம் அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணாதான் அதுக்கு பேர் தான் இம்ப்ரூவ்மெண்ட். வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரே ஸ்ட்ரோக்கில் ஏக்தம் அப்படிலாம் அந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அப்படி ஒருத்தர் சொன்னால் அது அது பொய். நண்பர்களே, இந்த நவம்பர் முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள, அது அந்த நவம்பர் முப்பதுக்குள்ள என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு மூன்று கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறது. என்ன அப்படின்னா, சுக்கிரன் பிளஸ் வந்து சூரியன், செவ்வாய், இவங்க மூணு பேரும் விருச்சிகத்துல இருக்காங்க. இந்த மூன்று பேருடைய விருச்சிக ராசி பிரவேசம் நடக்கவிருக்கிறது. சரி, அவங்க மூணு பேரும் விருச்சிகத்துக்கு போனா நமக்கு என்ன என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு பாதகாதிபதி வீடு அது. என்ன வீடு? பாதகாதிபதி. பாதகாதிபதினா என்ன? கெடுதலை மட்டுமே செய்பவன் பெயர் பாதகாதிபதி. இந்த உலகத்துல ஹை ஒரு ஹையர் எண்டு வில்லன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹையர் எண்டு வில்லன், நார்மல் வில்லனை விட மோர் தேன் that. பாதகாதிபதிங்கிறது ஒரு டெபுடேஷன் போஸ்டிங். உங்களை கெடுக்கிறதுக்குன்னே கடவுள் அனுப்பிச்ச ஒரு டெபுடேஷன் போஸ்டிங் தான் பாதகாதிபதி. அப்போ அந்த நான்காம் இடம் என்பது செவ்வாயினுடைய வீடு. அங்கே செவ்வாயை ஆட்சி பெறுகிறார். இந்த ஆள் சும்மா இருந்தாலே உங்களுக்கு ப்ராப்ளம், அவர் வேற ஆட்சி பெற்றுட்டார் அப்படின்னா இன்னும் சூப்பர் ப்ராப்ளம்.
அப்போ அது ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சேர்ந்த ராசியாதிபதி சூரியனும் மூன்று பத்துக்குடைய சுக்கிரனுமாக இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேரும் நான்காம் இடத்துல இருக்காங்க. அப்ப என்னெல்லாம் பலன்கள் ஏற்படும் அப்படின்னா, ராசியாதிபதி சூரியன் இந்த செவ்வாயோட சேர்ந்து கெட்டு போயிடுறார், அவருடைய குணத்தை இழந்துடுறார். ராசியாதிபதி சூரியன் தன்னிலையை மறந்துடுறார். அதாவது இது இது எல்லாமே சேர்ந்து ஒரு வகையில ஒரு twenty thirty percent problem, seventy percent நல்லதுதான். என்ன நல்லது? உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார், சந்தோஷம். இது என்ன, இவங்க மூணு பேரையும் ஒரே ஒரு காயின்ல ஒரு ஸ்ட்ரைக்கர் இப்படி அடிக்கிறோம், இப்படி ஒரு காயின் விழுது, அப்படி ஒரு காயின் விழுது, அப்படி ஒரு காயின் விழுது. அந்த மாதிரி single stroke we are doing too many moves, அந்த மாதிரி தான் சொல்லணும். அப்போ பாதகாதிபதி செவ்வாய் வீட்டில் வந்து மாட்டினாலும் அதை குரு பார்த்து மூன்று நற்பலன்களை கிடக்க வச்சு கிடக்க வச்சிடுறார். என்ன கிடைக்க வச்சிடுறார்? சூரியன் என்பதால் பிரபலத்துவத்தையும் புகழையும் தந்து விடுகிறார். யாரு? சிம்மராசிக்காரர்களுக்கு. அதே நேரத்துல சுக்கிரன் என்பதால் மன வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருகிறார். மூன்று பத்துக்குடையவர் என்பதால் தொழில அபிவிருத்தியை தருகிறார். அதே நேரத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றவன் என்பதால் பூமி லாபங்களை தருகிறார். அது என்ன பூமி லாபம்? எனக்கு ரொம்ப நாள் ஆசை சார், ஒரு இடம் வாங்கணும்னு ஆசை. எங்க அம்மாவோட கனவு சொந்த வீடு வாங்கணும்னு. எனக்கு வீடு வாங்க இப்போ வசதி இல்லை, இப்போதைக்கு இந்த வருஷம் லேண்ட் வாங்கிக்கிறேன், அடுத்த வருஷம் எஸ்டிமேஷன் பிளான் போட்டு வீடு கட்டிக்கிறேன். நண்பர்களே, இந்த செவ்வாய் குரு பார்த்து விட்டால், செவ்வாய் குரு பார்த்து விட்டால் நிச்சயம் பூமி லாபம் கிடைக்கும். பூமி லாபம் நிச்சயம் கிடைக்கும். ஆண்டி அதர ஏதோ ப்ராப்ளம் சொன்னீங்களே, இந்த தேர்ட்டி பர்சன்ட் ப்ராப்ளம் சொன்னீங்களே, ராசிநாதன் சூரியன் போய் பாதகாதிபதி வீட்டில் மாட்டும் பொழுது அரசு சம்பந்தப்பட்ட வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால மனம் தடுமாறும். மனம் ஒரு நிலையில் இல்லை, என் மனம் ஒரு நிலையில் இல்லை. ஏதாவது ஒரு கெட்ட பஞ்சாயத்துல நான் டிராவல் ஆகிட்டே இருக்கேன், வர்ற போறவங்களாம் எங்கிட்டயே வம்பிழுத்துட்டு போறான், மனம் ஒரு நிலையில் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மனம் ஒரு நிலையில் இல்லை. ஏன்னா சூரியன் வந்து ராசியாதிபதி மட்டுமல்ல, அது வந்து நீங்க மென்டல் ஹெல்த்னு எடுத்துக்கலாம், அது செவ்வாயோட வீடுங்கிறதுனால பஞ்சாயத்துன்னு எடுத்துக்கலாம். இது பழைய கேஸ் சார், இது அந்த கேஸ் வந்து இப்போ வந்திருக்கு, கோர்ட்டில் கூப்பிட்டுருக்காங்க, இது இது வந்து பண்ணுறதுக்கு ஹையரிங் வந்திருக்கு, எனக்கு என்ன நடக்கும்னே தெரில. சில பேருக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கிற அளவுக்கு அந்த ஆயிடுச்சு நிலைமை, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு சார், என்ன ப்ராப்ளம் பண்ணுறதுனே தெரில, எங்கன்னா அப்ஸ்காண்ட் ஆகணும், எங்கே அப்ஸ்காண்ட் ஆகுறதுன்னு தெரில, என் வாழ்க்கையில் இதெல்லாம் புதுசு.
ஸோ அந்த ஒரு கடின நேரம் என்பது இந்த செவ்வாயோட வீட்டில் சூரியன் வரும்போது ஏற்படும். குரு பார்க்கறதுனால சேஃப்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில பேருக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சும்பாங்க. சில பேருக்கு பிரச்சனையே வராது, அதை பற்றி பேச்சையாவது காதில் கேட்பீங்க. இப்படியே போயிட்டே இருந்தால் பா போகிற போக்க பார்த்தா இது கேஸ் வேற வேற லெவலில் போயிடும் போல இருக்கு, ஜாக்கிரதையா இருங்க என்பது போன்ற விஷயம் ஒன்று நடந்துரும், அல்லது நடப்பது போன்ற ஒரு தோற்றத்தையாவது ஏற்படுத்தும். அது மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். அதை விடுங்க, அந்த கதையை விடுங்க. நம்ம நல்லவங்க, நமக்கு நான் யாருக்கும் நம்ம எந்த கெடுதலும் பண்ணதில்லை, நம்ம ஏன் அதை பற்றி கவலை பண்ணணும்? அப்போ சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த பஞ்சாயத்துகளில் மட்டும் ஈடுபடக்கூடாது. ஆதி அதரன் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர் குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெறுவது எந்த விதமான பலன்களை தருகிறது என்றால் சுபமங்கள யோகங்களை, சுப விரயங்களை தருகிறதுன்னு பார்த்தோம். சுப வீட்டில் ஒரு மங்கள சத்தங்கள் ஏற்படுகின்ற ஒரு நன்னாளாக, நன்மாதமாக இந்த மாதம் என்பது அமையும். இந்த மாதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமே இந்த குருவினுடைய அதிச்சார பயிற்சி தான். குரு உச்சமாகின்ற இந்த மாதம் இந்த மாதம் தான். உச்சம் பெற்ற குரு சும்மாலாம் இல்லை, அஞ்சை பார்த்துட்டார், அடுத்து ஏழை பார்த்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்துறார், அடுத்து அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்துறார். இந்த மாதம்தான் சனி பகவான் வந்து நீங்கள் லீவு. அப்படியே நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி கூட சனியை வக்கர நிவர்த்தி ஆயிடுவார், அது வேற விஷயம். பட் ஆனால் இந்த மாதம் தான் சனி பகவானாலும் நீங்கள் லீவு. என்ன லீவுன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் சனியை பார்த்து காம் டவுன் பண்ணிட்டாரு. கடன்களை அடைக்க தொடங்குறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, நமக்கு ஒரு நோய் வந்திருக்கிறது, அந்த நோய் சரியாக வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்வோம்? மருந்துகளை உட்கொள்ள ஆரம்பிக்கிறோம். எப்போ மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களோ உடம்பு சரியாக போயிடும். நீங்கள் ஹெல்த்தை நோக்கி பிரயாணம் பண்ணுறீங்க, எப்போ எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ உடம்பு சரியாக போயிடுது. அந்த மாதிரி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாதம் இதெல்லாம் பண்ணணும். ஸோ நம்ம என்ன பண்ணால் சரியாகும்? ஒன்றுமே இல்லை, குருமங்கள யோகம்னு பேர். செவ்வாய்க்கிழமைகளில் குருவை வழிபடுங்க. முருகன் கோயில்களுக்கு சென்று குரு பகவானை வழிபடுங்க. முருகன் கோயிலில் சென்று, அல்லது இவர் வியாழக்கிழமைகளில் கந்தகுரு கவசம், கந்த குரு கவசம் படிங்க. இதை படிக்க படிக்க உங்களுடைய என்ன ஆகும், செவ்வாய் குருமங்கள யோகம் என்பது ஆக்டிவேட் ஆகிடும். தன்னால் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கக்கூடிய விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.